அதனால் வெளிச்சம் என்பது ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு அடையாளம்.
ம்.
அது எவ்வளவு உண்மைன்றது நான் சொல்ல வரேன் பாருங்கள். அதாவது கருத்தோடு நம்ம சொல்கிறோம்.
ம்.
வந்து நம்ம சும்மா இவங்க சொல்கிற மாதிரி புராண கதையில் அப்படி இப்படிலாம் நம்ம சொல்ல வரல. அது சிவனா இல்லை விஷ்ணுவா அதுவா இதுவாலாம் பேசலை.
ம்.
ஒரு யதார்த்தமான உண்மை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இயேசுநாதர் பயங்கரமான ஒரு புரட்சியாளர் தான் சொல்லுவாங்க.
ம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான் அவர் அப்படித்தான்.
ம்.
ஏன்னா அவர் வந்து சர்ச்சுக்குள்ளேலாம் யார் வந்தாங்கன்னா அடித்து விரட்டுறாரு, டேய் இங்கெல்லாம் வந்து வியாபாரமாக்காதீங்க அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
இயேசுநாதர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் உலகத்திற்கு ஒளியாக இருப்பேன்றார்.
ம்.
அவருடைய பைபிளில் சொல்கிறாரு 8.12.
ம்.
அப்போ ஒளியாக தான் இருப்பேன் கடவுள் அப்படின்னு யார் சொல்கிறா?
இயேசு.
இயேசுநாதர் சொல்கிறார். அப்புறம் வந்து திருக்குறானில் வந்து 2.257, அதாவது ரெண்டாவது அத்தியாயத்தில் 257 என்ன சொல்கிறேன்னா, Allah is the protector those who have faith, he will lead out of the depth of the darkness into the light அப்படின்றார்.
ம். ம். ம்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் உங்களுக்கு ஒரு ஒளியாக இருந்து உங்களை பாதுகாப்பேன், நீங்கள் எவ்வளவு கீழே இருந்தாலும் உங்களை வெளிச்சத்துக்கு நான் கொண்டு வருவேன் அப்படின்றார்.
ம். ம். ம்.
அதுதான் வந்து திருக்குறானில் சொல்லப்படுது.
ம்.
அதே மாதிரி புத்தர் என்ன சொல்கிறாருன்னா, புத்தர் வந்து அப்போ தீபவான்றார், உனக்கு நீயே ஒளியாக இரு.
ம்.
இப்போ இதில் வந்து சிறப்பாக பாருங்க, இயேசுநாதர் என்ன சொல்கிறாரு, நான் உனக்கு ஒளியாக இருப்பேன்றாரு.
ஆமா. ம்.
அல்லாஹ் என்ன சொல்கிறாரு, உன்னை ஒளியை கொண்டு வருவேன்றாரு.
ம்.
ஆனால் புத்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஏன்னா இப்போ வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது இயேசுநாதருக்கு முந்தியவர் தான் புத்தர்.
ம். ம்.
வரலாற்று ரீதியாக பார்த்தா முகமது நபிக்கு முந்தியவர் தான் புத்தர்.
ம். ம்.
வரலாற்று ஆசிரியர் ஒத்துக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, நான்லாம் உனக்கு ஒன்றும் ஒளியை கொண்டாட மாட்டேன், உனக்கு நீயே ஒளியாக இரு.
ம்.